வீட்ல தானே ஃபோன் இருக்கு. வெளியே எடுத்துட்டு போற மாரி மொபைல் இல்லையே இப்போ.
ம்.
ஸோ அந்த இல்லையே நான் வந்து ஹாஸ்டலுக்கு ஃபோன் பண்ணணும்.
நாளைக்கு இத்தன மணிக்கு ஷூட் போறேன். ஃபோன் பண்ணிடாதீங்க. வீட்ல மாட்டிப்பேன் அப்படி சொல்லிருவீங்க.
இல்ல அவர் பண்ண மாட்டாரு. அவருக்கு தெரியும். நான் ஷூட் போறேனால வீட்டுக்கு பண்ண மாட்டாரு.
ஓகே.
ஏன்னா எங்க பாட்டி ஒருத்தவங்க இருப்பாங்க.
ஓகே. ம்.
நடுவுல ஒரு இன்டர்காம் இருக்கும். அவங்க அதிலேயே வெயிட்டிங்ல இருப்பாங்க. யாரு ஃபோன் பண்றான்னு பார்க்கறதுக்கு. அதனால பேச 2 பேருக்குமே தெரியும். இங்க ட்ரிங்குன்னு அடிச்சா அவங்க ஃபோன் அங்க மேல எடுத்துருவாங்க. அது எங்களுக்கு தெரியும்.
அந்த மாரி எடுத்திருக்காங்களா?
எடுத்திருக்காங்க.
என்ன பண்ணுவீங்க எடுத்தா?
எடுத்துட்டு இவர் சொந்தக்காரர் தான். தூரத்து சொந்தக்காரர்ன்னு தெரியும் அவங்களுக்கு.
ம்.
இவரு ஃபோன் பண்ணும்போது அங்க டக்குன்னு எடுக்கிறது எங்களுக்கு தெரியும் மேல.
ம்.
அது மேபி கட் பண்ணிடுவோம். இல்ல எப்படி இருக்கம்மா, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குவாரு. கேட்டுருவாரு. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருவேன், அவ்வளோதான்.
ம். Okay, okay.
அவங்க இதே நோட்டீஸ் தான் அவங்க வேலை எப்பவுமே.
ம்.
பாட்டிக்கு டவுட்லாம் வந்துருச்சு.
Okay, okay, okay.
வந்துட்டு எங்க அம்மாட்ட சொன்னாங்களாம், இந்த பையனை மட்டும் வீட்ல சேர்க்காத, எனக்கு பிடிக்கல அவன.
ம். ஓகே.
அவன் சும்மா பொண்ணோடயே பேசிக்கிட்டு இருக்கான். ஒரு வீட்டுக்கு வருவாங்கல்ல, விருந்தாளி எல்லாரும் வருவாங்க.
ம்.
இவர் மட்டும் என் கூடயே அங்க அங்க பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்டா தெரியும்ல. இவன் பொண்ணோடயே பேசிட்டு இருக்கான், இவனை மட்டும் நீ வீட்டுக்குள்ள சேர்க்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லிட்டாங்க.